அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். சிக்கலில் அமைச்சர் செந்தில் பாலாஜி அதிரடி காட்டிய உச்ச நீதிமன்றம், அடித்து ஆடும் அண்ணாமலை. இந்த வீடியோவில் இப்போ ரீசெண்டாக நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், வாரே வா கொட்டு அப்படின்னா இப்படிதாங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில, அது எப்படி செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைத்த மறுநாளே நீங்க அவர் அமைச்சராக்கிட்டீங்க, அதெல்லாம் எப்படி பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி செந்தில் பாலாஜிக்கு எதிராக அதிரடி காட்டியிருக்காங்க உச்ச நீதிமன்றம். இரண்டாவது விஷயம், வா தல வா, உனக்காக தான் நீங்க எல்லாருமே வெயிட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில இங்கிலாந்திலிருந்து வந்த மறுகணமே இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை நோண்டி நொங்கெடுத்துட்டு இருக்காரு அண்ணாமலை அவர்கள். அதுலயும் நம்முடைய தவெக தமிழக மக்கள் கழகத்தையும் விஜய் அவர்களையும் அது எப்படி தென்னை மரத்துல ஒரு குத்து, பனை மரத்துல ஒரு குத்து, ரச சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாத்தையும் ஒன்னா போட்டு சாப்பிட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு தாவேகாவுக்கு மரணடி கொடுத்திருக்காரு அண்ணாமலை. இந்த வீடியோல இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். முதல் விஷயம், அமைச்சர் செந்தில் பாலாஜி பண மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்டு ஏறத்தாழ நானூற்று எழுபத்தி ஒரு நாட்கள் புழல் சிறையில் அடைக்கப்பட்டு அதற்கு பிறகு பல முறை முட்டி மோதியும் முயற்சி பண்ணி ஜாமீன்ல வெளியில வந்திருந்தாரு நம்முடைய செந்தில் பாலாஜி. அவர் வந்த மறுநாளே வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு மறுபடியும் அமைச்சர் பதவியை கொடுத்து அழகு பார்த்தாங்க ஆளும் வர்க்கம். உடனடியாக அது மிகப்பெரிய அளவுக்கு சலசலப்பு ஏற்படுத்தி, அது எப்படிங்க ஒரு குற்ற வழக்கில் கைது செய்யப்பட்டு ஜாமீன்ல வெளியில வந்திருக்கக்கூடிய ஒரு நபருக்கு மறுபடியும் நீங்க அமைச்சர் பதவியை கொடுக்குறீங்க, என்னங்க இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமானவங்க கேள்விகள் எழுப்பிட்டு இருந்த நிலையில அவர் தமிழக போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த சமயத்துல பல நபர்கிட்ட பணம் வாங்கி நான் உங்களுக்கு அரசு வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கு போயிட்டு இருக்கு இல்லைங்களா. அந்த வழக்குல ஒரு நபர் வந்து பாத்தீங்கன்னா இல்ல அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாது, அவருடைய ஜாமீனை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்தை நாடி இருந்தார். இந்த ஒரு வழக்கு இப்ப ரீசெண்டா விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு பல்வேறு கேள்விகள் வந்து தமிழக அரசுக்கு எதிராக வந்து எழுப்பப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம கடுமையான கண்டனத்தையும் உச்ச நீதிமன்றம் தெரிவிச்சிருக்காங்க. இது சம்பந்தமா உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இந்த ஒரு மனுவை விசாரித்த நீதிபதி ஏ எஸ் ஓகா தலைமையிலான அமர்வு வந்து பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜி மேல கடுமையான குற்றச்சாட்டுகள் இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அவர் வெளியில வந்த மறுகணமே நீங்க அவருக்கு அமைச்சர் பதவியை கொடுத்தது சரியா, இது உடனடியா நிறுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆழமா பதில் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம சாட்சிகள் வந்து அழுத்தத்திற்கு ஆளாக நேரிடும். அது மட்டும் இல்லாம மிகப்பெரிய ஒரு அச்சத்தை வந்து அவங்களுக்கு ஏற்படுத்துவது நியாயமா? நீதி வழங்குவது மட்டுமல்ல, அது வெளிப்படையாக செய்யப்பட வேண்டும் அப்படின்றதுதான் எங்களுடைய கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அமைச்சர் பதவியை நீங்க எதற்காக கொடுத்தீங்க அப்படின்ற விளக்கத்தை நீங்க வந்து உடனடியாக எங்களுக்கு தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான அளவுக்கு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க உச்ச நீதிமன்றம். அது மட்டும் இல்லாம இந்த ஒரு வழக்கை வரக்கூடிய டிசம்பர் பதிமூணாம் தேதிக்கு வந்து நாங்க மறுபடியும் விசாரணைக்கு எடுத்துக்குவோம். அதுக்குள்ள இந்த வழக்குல என்ன மாதிரியான விஷயங்களை நீங்க நீங்க அவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்தது எதற்காக அப்படின்ற விளக்கத்தை வந்து நீங்க எங்களுக்கு நோட்டீஸ் மூலமா அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு சாட்டியை சொல்லிட்டு இருக்காங்க உச்ச நீதிமன்றம். ஏற்கனவே நானூற்றி எழுபத்தி ஒரு நாட்கள் சிறையில் இருந்திருந்தாரு நம்முடைய செந்தில் பாலாஜி. அதற்கு பிறகு அவர் வெளியில வந்த உடனே அமைச்சர் பதவியை கொடுத்திருக்காங்க. இந்த நிலையில உச்ச நீதிமன்றம் கடுமையான ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறது. செந்தில் பாலாஜிக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் சார்ந்த வல்லுநர்கள் அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அமைச்சர் பதவி கொடுத்தது நியாயமா இல்லையா அப்படின்றத முதல்ல நீங்க கமெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா மென்ஷன் பண்ணுங்க. சார் வந்த உடனே ஆரம்பிச்சிட்டீங்களா சார், சூப்பர் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில இங்கிலாந்திலிருந்து வந்த உடனே தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் கோவையில் நடந்த நிகழ்ச்சியில நம்முடைய தாவா கேக்கு, அதாவது தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிராக சாட்டிய சுரட்ட ஆரம்பிச்சிருக்காரு. குறிப்பா கோவையில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில அவர் பேசுனது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அதாவது விஜய் அவருடைய கட்சியினுடைய பெயரை குறிப்பிடாம பல்வேறு சித்தாந்தங்கள் தலைவர்களுடைய படத்தை போட்டு ரசம், ச-, தயிர், சாம்பார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரே கலவையா போட்டு சாப்பிடலாம்னு முயற்சி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. இன்னைக்கு சிலர் வந்து எதுலையுமே மாட்டாம சென்டர்ல சுத்துறேன் அப்படின்ற பேர்ல கிச்சடி பாலிடிக்ஸ் வந்து பண்றாங்க. வடிவேலு சொல்ற மாதிரி தென்னை மரத்துல ஒரு குத்து, பனை மரத்துல ஒரு குத்து அப்படின்னு சொல்லிட்டு இந்த சித்தாந்தத்துல கொஞ்சம் அந்த சித்தாந்தத்துல கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தலைவர் போட்டோவை இங்க போடு, அந்த தலைவர் போட்டோவை அங்க போடு அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா பத்து தலைவர்களை போட்டோவை போட்டுட்டா யாருமே நம்ம விம-, விமர்சிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு ஒரு சில நபர்கள் வந்து சுத்திட்டு இருக்காங்க. அவங்களை கூப்பிட்டு நீங்களே கேளுங்க, அது எப்படிங்க ரச சாதத்தையும் தயிர் சாதத்தையும் சாம்பார் சாதத்தையும் கலந்து வச்சுட்டு இது ஒரு புது ஐட்டம் அப்படின்னு சொன்னா எப்படி சாப்பிட முடியும்? ரச சாதம்னு சொல்லுங்க, இல்ல தயிர் சாதம்னு சொல்லுங்க, இல்ல சாம்பார் சாதம்னு சொல்லுங்க. மூணு சாதத்தையும் சேர்த்து மக்களை வந்து சாப்பிட சொன்னா சாப்பிடுவாங்களா? யோசிச்சு பாருங்க. இந்த, இந்த, இந்த அரசியல் வந்து எந்த உலகத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா ஜெயிச்சதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமா விஜய் அவர்களை சாடி இருக்காரு அண்ணாமலை அவர்கள். குறிப்பா ரீசெண்டா அவர் நடத்திய முதல் மாநாட்டுல கூட இந்த பக்கம் நாலு போட்டோ அந்த பக்கம் நாலு போட்டோ போட்டுட்டு பயங்கரமா வந்து எங்களுக்கு கடவுளையும் பிடிக்கும் பெரியாரையும் பிடிக்கும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு இல்லைங்களா? அதனால இது எப்படிங்க நடக்கும், இது நியாயமா அப்படின்ற மாதிரி தன்னுடைய ஆழமான அதிரடியான பேச்சின் மூலமா விஜய் அவருடைய மக்கள் அந்த விஜயினுடைய அந்த கட்சிக்கு பயங்கரமான நெத்தியடி கொடுத்திருக்காரு அண்ணாமலை அவர்கள். அவர் சொல்றது என்னன்னா, எனக்கு இதுதாங்க பிடிக்கும், நாங்க இந்த வழியில தான் போகணும்னு சொல்லுங்க, இந்த வழியில கொஞ்சம் போய் இந்த பக்கம் ஒரு கட் பண்ணி அந்த பக்கம் ஒரு யூட்டர்ன் எடுத்தா அதெல்லாம் நியாயமா, மக்கள் உங்களை நம்புவாங்களா அப்படின்ற மாதிரி கேள்விகளை வந்து தொடுத்திருக்காரு அண்ணாமலை அவர்கள். இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.